ஜெய்தமிழ் சஹான்ஜி பேசுகின்றேன். இந்தியாவின் இருண்ட காலம் ஏன் எப்படி சொல்கிறேன் என்றால், நேற்று நான் தங்கியிருக்கும் இடத்திலிருந்து அருகில் உள்ள பூங்காவிற்கு சென்றேன். அங்கே தமிழ்நாடு நியூஸ் 18 பத்திரிகை நிருபர் பெண்களிடையே ஒரு பேட்டி எடுத்துக்கொண்டிருந்தார். இந்தியாவிற்கு இந்திய தேர்தல் முறைக்கு பழைய வாக்குச்சீட்டு முறை தேவையா, இப்போது பயன்படுத்தப்படும் இயந்திர முறை தேவையா என்ற கேள்வி பெண்களிடம் மட்டும் அந்த நிருபர் கேள்வி எழுப்பிக் கொண்டிருந்தார். சில பெண்கள் கூறினார்கள், வாக்குச்சீட்டை முறையை தேவை என்று கூறினார்கள். ஒரு பெண் இயந்திர முறையே சரி என்று கூறினார்கள். அவர்கள் தெரிந்து கூறினார்களா என்பது தெரியவில்லை. ஏதோ கூற வேண்டும் என்று கூறிவிட்டு சென்று விட்டார்கள். நான் இதை கவனித்தேன். அந்த நிருபரிடம் நான் சென்றேன். நான் பேசலாமா என்று கேட்டதற்கு, இது பெண்களிடம் மட்டும் சர்வே செய்து கொண்டிருக்கின்றோம், இதில் என்ன, வாக்கு போடுபவர்கள் ஆணும் பெண்கள் தானே, நான் பேசலாமே என்று அவரிடம் கேள்வி எழுப்பினேன். அவர் என்னிடம் அந்த பேட்டி எடுத்திருந்தால் நான் இவ்வாறு தான் பேசியிருப்பேன். இந்தியாவின் இருண்ட காலம் விரைவில் விடியலுக்கு வர வேண்டுமென்றால் இந்த இயந்திர முறையில் வாக்கு நடத்தப்படும் முறையை முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். உலகின் வல்லரசு எது? அமெரிக்கா. அமெரிக்காவில் எந்த முறை நடைமுறையில் உள்ளது இப்பொழுது? வாக்குச்சீட்டு முறையில். அவர்கள் என்ன முட்டாள்களா? அவர்கள் ஏன் இயந்திரத்தை பயன்படுத்தவில்லை? அவர்களுக்கு தெரியும் இந்த இயந்திரத்தில் தில்லுமுல்லுகள் செய்யலாம். அதனால்தான் அவர்கள் இயந்திர முறையை தொடர்ந்து பயன்படுத்தவில்லை. இந்தியாவில் உள்ள அரசியல்வாதிகள், தந்திரமிக்க அரசியல்வாதிகள் இந்த இயந்திரத்தை வைத்துக்கொண்டு இந்தியாவை இருண்ட காலமாக்கிவிட்டார்கள். ஆம், கடந்த முறை தேர்தலிலே இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கும் ஆட்சி அந்த ஆட்சி இன்று ஆட்சியில் அமர்வதற்கான தகுதி இல்லாமல் அமர்ந்திருக்கின்றார்கள். ஆம், இயந்திர முறையில் வாக்குச்சீட்டு முறையில் மிகப்பெரிய தில்லுமுள்ளுகள் நடந்து அடாவடித்தனமாக மீண்டும் ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றார்கள். உண்மை, நான் தைரியமாக சொல்வேன், நடந்ததுதான். கடந்த முறை தேர்தல் நடந்து வாக்குச்சீட்டு எண்ணிக்கை நடந்து கொண்டிருக்கும் பொழுது மதியம் 2 மணியிலிருந்து 5 மணி வரை சரியாக எண்ணப்படவில்லை. வாக்குச்சீட்டு நிறுத்தி வைக்கப்பட்டது. நான் கேள்விப்பட்டேன், இந்தியாவின் உள்ளாட்சித்துறை அமைச்சர் வாக்குச்சீட்டு எண்ணும் அலுவலகத்தில் பணிபுரியும் IAS அதிகாரிகளை மிரட்டி இருக்கின்றார் என்ற செய்தி என் காதிற்கு வந்தது. இப்பொழுது இருக்கும் ஆட்சி கடந்த முறை தேர்தலில் தோற்றிருக்க வேண்டும். தோற்றவர்கள்தான் அவர்கள் கோல்மால் செய்து வென்றதாக காட்டி மீண்டும் மற்ற கட்சிகளின் துணை கொண்டு ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றார்கள். மக்களை பொறுத்தவரை அவர்கள் தோற்றவர்கள்தான். அடாவடித்தனம் செய்து அரசியல் அதிகாரத்தினாலும் மதத்தன்மையற்ற மத வெறியாலும் அவர்கள் மீண்டும் ஆட்சியில் அடாவடித்தனமாக அமர்ந்து விட்டார்கள். இந்தியாவின் இருண்ட காலம் விலக வேண்டுமென்றால், இந்தியாவிற்கு விடிவு காலம் வர வேண்டுமென்றால் வாக்குச்சீட்டு முறைதான் சரி. வாக்குச்சீட்டு முறையில் ஒழுங்காக இந்தியாவில் தேர்தல் நடந்தால் இப்பொழுது இருக்கும் ஆட்சி எப்பொழுதுமே வராது. ஆம், பொருளாதாரத்திலும் நாம் இழந்துவிட்டோம். சிறு தொழில்கள் சுத்தமாக அழிந்துவிட்டது. விலைவாசி வான் உயர உயர்ந்துவிட்டது. பெட்ரோல் பொருளின் மூலப்பொருள் கச்சா எண்ணெய் மிக குறைவாக கிடைத்தும் அதன் பயனை பாமர மக்கள் அனுபவிக்க முடியவில்லை. பிரதமருக்கு பிரதம நிதி ஒன்று அளித்தால் அதற்கான கேள்வி, அதற்கான கணக்கு முறையை கேட்டால் இதுவரை அதற்கான பதில் வரவில்லை. ஜனநாயகம் என்ற பெயரில் மன்னராட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
எவ்வளோ பெரிய மன்னர்களெல்லாம் இந்தியாவை ஆண்டிருக்கின்றார்கள். அவர்களின் கதி என்ன? அவர்களின் இன்றைய நிலை என்ன? அதுபோல்தான் இன்றைய ஆட்சியாளர்களின் கதியும் ஏற்படும். அவர்கள் சூழ்ச்சி செய்து இந்தியாவை நீண்ட காலம் இருண்ட காலமாக வைத்திருக்க முடியும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அது நடக்கவே நடக்காது. ஒரு தொடக்கம் இருக்கிறதென்றால் முடிவு இருந்தே தீரும். சமீபத்தில் பீகார் தேர்தல் வர இருக்கின்றது. அந்த மாகாணத்தின் தேர்தல் அதிகாரிகளை கையில் வைத்துக்கொண்டு அங்குள்ள வாக்காளர் அட்டை புதுப்பித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதிராக வாக்களிக்கும் நபர்களுக்கு புதிய நிபந்தனைகளை விதித்திருக்கின்றார்கள். அப்போ அவர்கள் வாக்களிக்க வேண்டுமென்றால் அவர்கள் பெர்த் சர்டிஃபிகேட் அளிக்க வேண்டும் என்று புதிதாக ஒரு நிபந்தனை விதித்துள்ளார்கள். இந்த நிகழ்வு சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்று அந்த சுப்ரீம் கோர்ட் நீங்கள் புதிதாக எடுத்திருக்கும் வாக்காளர் லிஸ்ட் நடைமுறைக்கு உதவாது, இது இந்திய இறையாண்மைக்கு எதிரானது என்று தீர்ப்பளித்துள்ளது. அவர்களுக்கு எதிராக வாக்களிக்கும் நபர்களை வாக்குச்சீட்டிலிருந்து நுட்பமாக வெளியேற்றுவதற்கு முயற்சி செய்திருக்கின்றார்கள். NRC என்ற முறையை நேரடியாக கொண்டு வர முடியாமல் இப்படி வாக்கு லிஸ்டில் NRC முறையை கொண்டு வர முயற்சித்து இருக்கின்றார்கள். அதை எதிர்கட்சிகள் கண்டுணர்ந்து சுப்ரீம் கோர்ட்டில் முறையிட்டு அதனை தடுத்திருக்கின்றார்கள். இன்றைய ஆட்சியாளர்கள் மிகுந்த சூழ்ச்சிக்காரர்களாக இருக்கின்றார்கள். ஆம், இன்றைய ஆட்சியாளர்களின் தத்துவமே சூழ்ச்சி மிக்கவர்கள்தான். மற்றவர்களை பொருளாக அதிகமாக பயன்படுத்துபவர்கள்தான். ஏனென்றால் அவருடைய இயல்பே அப்படித்தான். அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். அவர்கள் பதவியில் இருப்பதற்கு, அவர்களுடைய மதத்தை வளர்ப்பதற்கு எதை வேண்டுமானாலும் செய்வார்கள், எந்த தர்மத்தையும் மீறுவார்கள். ஆனால் எதற்கும் ஒரு முடிவு ஒன்று. இந்தியாவின் இருண்ட காலம், இருட்டடிப்பு செய்த இந்த காலம் மிக விரைவில் அந்த இருட்டு விலகும், விடியல் விரைவில் வரும். இது சத்தியம்.